என் அன்பு பிள்ளையே, இப்போது இருக்கும் நிலையை வைத்து நாளைய வாழ்வும் இப்படித்தான் இருக்கும் என்று எந்த முடிவுக்கும் வந்துவிடாதே. அனைத்தையும் மாற்றியமைக்க எனக்கு ஒரு நொடி போதும். உன் வீடு நிறைந்து மனம் மகிழ்ந்து வாழ்வு செழிக்க நான் ஆசீர்வதிப்பேன். உன் உழைப்பிற்கேற்ற பலன் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ செய்யும் நல்ல காரியங்கள் உனக்கு பல நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். அன்புடனும் நேர்மையுடனும் வாழ். உன் சுற்றத்தாருடன் இணக்கமாயிரு. உன் வீட்டிலும் மனதிலும் வளமும் சந்தோஷமும் நிம்மதியும் பெருகும். செல்வமும் செழிப்பும் உன்னை தேடி வரும். சில இடங்களில் தைரியம் போதவில்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் என் குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறக்காதே. உன் ஒவ்வொரு அடியிலும் என் துணை உண்டு. உன்னை சுற்றியுள்ள தடைகளை உடைத்தெறிந்து உன் இலக்கை அடையத் தேவையான சக்தி உன்னிடம் இருக்கிறது. அந்த சக்தியை நான் உனக்குள் இருந்து எழுப்புவேன். உன் மனம் பெரும் வேதனையில் இருப்பதை நான் அறிவேன். நம்பிக்கை துரோகம் என்பது வாளைவிட கூர்மையானது. அது உன் இதயத்தில் ஆழமான காயத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஏன் எனக்கு இப்படி நடந்தது? நான் யாருக்காக என் அன்பை கொடுத்தேனோ அவர்களே எனக்கு துரோகம் செய்துவிட்டார்களே என்ற எண்ணங்கள் உன்னை வாட்டலாம். வருந்தாதே என் குழந்தையே, உன் வேதனையை நான் காண்கிறேன். அந்த வலியிலேயே நீ உழன்று கொண்டிருக்க கூடாது. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நீ மன்னிக்கும் போது அது அவர்களுக்காக அல்ல, உன் மன அமைதிக்காக. உன் மனதை அழுத்திக் கொண்டிருக்கும் பாரத்தை இறக்கி வை. கோபமும் கசப்பும் உன் உள்ளத்தில் நீடிக்க நீ அனுமதிக்காதே. அவை உன்னையே அழிக்கும். மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, அது பெரும் மனோபலம். மன்னிப்பதன் மூலம் நீ அவர்களை விடுவிப்பதுடன் உன்னையும் அந்த கசப்பான அனுபவத்திலிருந்து நீயே விடுவித்துக் கொள்கிறாய். என் தங்கமே, கசப்பான அனுபவத்திலிருந்து நீ பாடம் கற்றுக்கொள். யார் நல்லவர்கள், யார் நம்பிக்கைக்குரியவர்கள் என்பதை இந்த அனுபவம் உனக்கு உணர்த்தும். எதிர்காலத்தில் நீ யாரை நம்ப வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பாய். நான் உன்னுடனே இருக்கிறேன். உன்னை காயப்படுத்தியவர்களிடமிருந்து உன்னை காப்பேன். உன் காயங்கள் ஆறும். உன் மனம் சமாதானமடையும். இனி உன் வாழ்வில் நல்லவர்கள் மட்டுமே வருவார்கள். நம்பிக்கை துரோகத்தால் ஏற்பட்ட காயங்கள் ஆறி உன் வாழ்வில் புதிய அத்தியாயம் தொடங்கும். அன்பு, அமைதி, சந்தோஷம் மீண்டும் உன் வாழ்வில் நிரந்தரமாய் குடியேறும். அஞ்சாதே, என் ஆசி உனக்கு என்றும் உண்டு. பழிச்சொற்கள் உன்னை நிலைகுலையச் செய்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, வீசப்படும் ஒவ்வொரு கல்லும் உன்னை மேலும் வலிமையாக்கும் என்பதை உணர். அவதூறுகள் உன்னை அடையாது. அவை வெறும் காற்றின் சத்தம். உண்மை எப்போதும் ஒளிரும். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன். உன் காயங்களுக்கு நான் மருந்திடுகிறேன். இருளைக் கண்டு அஞ்சாதே. உன் உள்மனதில் இருக்கும் ஒளியை நான் காண்கிறேன். அதை அணைக்க எவராலும் முடியாது. இந்த உலகத்தில் அனைவருமே சில போராட்டங்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள்.
சிலர் தங்கள் வலியை வார்த்தைகளால் வெளிப்படுத்துகிறார்கள். அதை நீ உனது பலவீனமாக கருதாதே. எழுந்து நில், தலை நிமிர்ந்து நட. நான் உன் காவலாக இருப்பேன். தைரியமாக இரு. உன் மீது அன்பு செலுத்து, நம்பிக்கை கொள். அப்போதுதான் உன் பாதை தெளிவாகும். உன் மனதில் எழுந்திருக்கும் குழப்பத்தை நான் அறிவேன். எண்ணங்கள் உன்னை சுழற்றி அமைதியை குலைத்துவிட்டன. எது சரி எது தவறு என்ற போராட்டத்தில் உன் மனம் தள்ளாடுகிறது. நிம்மதியற்ற இந்த நிலையை நான் உணர்கிறேன். கவலைப்படாதே. இந்த உலகம் ஒரு பெரிய சமுத்திரம். அதில் அலைகள் எழுவதும் அடங்குவதும் இயற்கை. உன் மனமும் அப்படித்தான். சில சமயம் அமைதியாக இருக்கும், சில சமயம் அலைபாயும். இது வாழ்வின் ஓர் அங்கம். இந்த குழப்பங்கள் உன்னை சூழ்ந்திருக்கும் மேகம் போலத்தான். மேகங்கள் விலகும், சூரியன் உதிக்கும். உன் உள்மனதில் ஒளி இருக்கிறது, அதை அணைய விடாதே. முடிவுகள் எடுப்பதில் தயக்கம் வேண்டாம். உன் உள்ளுணர்வை நம்பு. உன் இதயம் காட்டும் வழியில் செல். நான் உனக்கு துணையாக நிற்பேன். ஒரு தாயைப் போல உன்னை காப்பேன். தைரியமாக இரு. நல்லதே நினை, சந்தோஷம் பெருகும். உனக்குள் இருக்கும் தீய எண்ணங்களை விலக்கு. உன் மனதில் குடிகொண்டிருக்கும் தீய எண்ணங்கள் விலக வேண்டுமானால் முதலில் நீ உன்னை நம்ப வேண்டும். தீய எண்ணங்கள் என்பவை உன்னை பின்தொடரும் நிழல் போன்றவை. அவை உன்னை அச்சுறுத்தலாம், ஆனால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மனதிலிருந்து தீய எண்ணங்கள் நீங்க நீ செய்ய வேண்டியது இதுதான். அன்பை பெருக்கு. அன்பு என்னும் சக்தி தீய எண்ணங்களை அழிக்கும் ஆற்றல் கொண்டது. நல்லனவற்றை பார். உலகில் உள்ள நல்ல விஷயங்களையும் அழகான விஷயங்களையும் உற்று நோக்கு. நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக்கொள். உன் மனதை ஒருமுகப்படுத்தி அமைதியான நிலையில் அமர்ந்து நல்ல எண்ணங்களை விதை. உன்னால் முடிந்த உதவிகளை பிறருக்குச் செய். சேவை மனப்பான்மை உன்னையும் உன் சுற்றத்தையும் தூய்மையாக்கும். பயத்தை விடு. பயம்தான் தீ எண்ணங்களுக்கு மூலம். தைரியமாக இரு. மனதை சுத்தப்படுத்த நான் உனக்கு அருள் செய்வேன். நீ நம்பிக்கை வை. உண்மையான அன்பையும் தூய்மையையும் உன் மனதில் நிலைநிறுத்து. தீய எண்ணங்கள் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ மன அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவாய். உன் மீதும் பிறர் மீதும் அன்பை பெருக்கு. உன் கவலைகள் எனக்கு தெரியும், ஆனால் நான் இருக்கிறேன். உன் மனதில் தைரியம் பெருகட்டும். எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் சக்தி உனக்குள் இருக்கிறது. நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னுடன் வரும். தடைகள் பல வரலாம், ஆனால் நீ அவற்றை உடைத்து எறிவாய். உன் நம்பிக்கைதான் என் சக்தி. அதை என்றும் தளர விடாதே. நீ நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். உன் உழைப்பும் என் அருளும் சேரும்போது வெற்றி உனக்கே. எப்போதும் என் நாமத்தை உச்சரி. நான் உன்னை பாதுகாப்பேன். நம்பிக்கையுடன் இரு. உன் துயரங்கள் நீங்கி சுகமான வாழ்வு உன்னை தேடி வரும். சிறு சிறு தோல்விகள் வந்தால் மனம் தளர வேண்டாம். அது அனுபவத்தின் ஒரு பகுதி மட்டுமே. மீண்டும் முயற்சி செய். நான் துணையாக இருப்பேன். தெளிவான மனதுடன் உன் கடமைகளைச் செய்.
உன் உண்மையான உழைப்பிற்கு ஏற்ற நல்ல எதிர்காலம் நிச்சயம் அமையும். என் ஆசி என்றும் உன்னுடன் இருக்கும். இந்த வார்த்தை உனக்கான ஆறுதலையும் தைரியத்தையும் தரும். உன்னுடைய கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. நீ மன நிறைவுடன் இரு. உன் எதிர்காலம் உன் கையில். உன் எதிர்காலம் பிரகாசமானது. அதை நீயே செதுக்கிக் கொள்ளும் திறன் உன்னிடம் இருக்கிறது. என் ஆசிர்வாதத்தால் உன் பாதைகள் சீராகும். உன் மனதில் ஓடும் எண்ணங்களை நான் அறிவேன். கலங்காதே. எந்த நிலையிலும் கலக்கத்தை விடு. மனதை சந்தோஷத்தால் நிரப்பு. நீ எண்ணும் விஷயங்கள் நிச்சயம் நடக்கும். அதற்கான நேரம் கனிந்து வருகிறது. தர்மமும் நியாயமும் உன் பக்கம் இருக்கும் வரை எந்த சக்தியாலும் உன்னை அசைக்க முடியாது. சோதனைகள் வருவது சாதாரணம். அவை உன்னை பலப்படுத்தவே வருகின்றன. தோல்விகளைக் கண்டு துவண்டு விடாதே. ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு புதிய பாடத்தை கற்றுத்தரும். உன் உழைப்பில் நம்பிக்கையாயிரு. நான் எப்போதும் உன்னுடனே இருக்கிறேன். உன் பக்தியும் நீ பிறருக்கு செய்யும் நன்மைகளும் உனக்கு சந்தோஷங்களை அள்ளித்தர காத்து கொண்டிருக்கின்றன. எந்த இடரிலும் நான் துணை நிற்பேன். மன உறுதியோடு நம்பிக்கையுடன் உன் கடமைகளைச் செய். வெற்றி உன் வாசல் தேடி வரும். நம்பிக்கை கொள். உன் மனதிலுள்ள பயம் நீங்கும். நீ எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். நீ நினைத்தபடி உன் குடும்பத்தில் அமைதி நிலவும். உனக்கு வரவிருந்த சங்கடங்கள் விலகி ஓடும். என் அருள் எப்போதும் உனக்கு துணை நிற்கும். கவலை கொள்ளாதே. இனி நல்லதே நடக்கும். என் குழந்தையே, உன் மனதை வருத்தும் பாரத்தை என்னிடம் ஒப்படை. எதற்கும் அஞ்சாதே. உன் கவலைகள் யாவும் நீங்கும். நீ கொடுத்த உழைப்பும் வைத்த பக்தியும் உன்னை கைவிடாது. இனி வரும் நாட்கள் உனக்கு நல்ல திருப்பங்களை உருவாக்கும். தைரியத்துடன் இரு. உன் வாழ்வில் அமைதியும் சந்தோஷமும் நிறையும். நான் உன்னுடன் துணை நிற்கிறேன். எப்போதும் உன்னை காப்பேன். உன் மனதில் இன்னும் கனக்கும் பாரத்தை நான் உணர்கிறேன். உறவுகளின் சூழ்ச்சியால் ஏற்பட்ட ஆழமான காயங்களும் அதனால் சிதறிப்போன உன் மன அமைதியும் என் கண்களுக்கு புலப்படுகிறது. கலங்காதே என் குழந்தையே. உன் ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் நான் சாட்சி. உன் அருகில் உனக்குள்ளேயே ஓர் அரணாக நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் அனைத்துமே மாற்றத்திற்குட்பட்டவை. உறவுகள், பொருளாதாரம், உடல் நலம் என எதுவும் நிரந்தரமல்ல. அவை ஒரு நதியின் நீரோட்டம் போல எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். சில நேரம் அமைதியாய், சில நேரம் பொங்கி, சில நேரம் வறண்டும் போகலாம். இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதே அமைதிக்கான முதல் படி. ஒரு சிலர் உன் வாழ்க்கையிலிருந்து விலகிச் சென்றால் அது உனக்கான புதிய பாதையை திறக்கிறது என்பதன் அறிகுறியே தவிர அது ஒருபோதும் இழப்பு அல்ல. நீ மட்டுமே உனக்கு நிரந்தரம். உன்னுடைய ஆன்மாதான் உண்மை. இந்த உண்மையை நீ உணரும்போது எந்த வெளிப்புற சக்தியும் உன்னை அசைக்க முடியாது. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை பக்குவப்படுத்தும் ஒரு கருவியே. நீ படும் வேதனைகள் உன்னை சிதைப்பதற்காக அல்ல, மாறாக உன்னுள் உறங்கிக் கிடக்கும் தெய்வீக சக்தியை வெளிக்கொணரவே. நீ ஒரு வைரத்தைப் போல. பட்டை தீட்டப்படும் போதுதான் வைரத்தின் உண்மையான ஒளி வெளிப்படுகிறது. அதுபோல இந்த சோதனைகள் உன் உள்ளார்ந்த வலிமையையும் ஞானத்தையும் வெளிக்கொண்டு வரும். இந்த அனுபவங்கள் உனக்கு தன்னம்பிக்கையையும் நிதானத்தையும் கற்றுக் கொடுக்கும். நீ காணும் இந்த இருள் நிரந்தரமல்ல என் குழந்தையே. மிக கடுமையான இருளுக்கு பின்னால்தான் மிக அழகான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. உன் மனதில் நம்பிக்கையின் சுடரை அணைய விடாதே. நேர்மறை சிந்தனைகளே உனக்கு பலம். பயம், கவலை, வருத்தம் போன்ற எதிர்மறை எண்ணங்களை உன் மனதிலிருந்து அகற்று. உன் மனதை அன்பு, கருணை, நன்றி உணர்வு, நம்பிக்கை போன்ற நல்லெண்ணங்களால் நிரப்பு. தினமும் காலையில் ஒரு புதிய துவக்கம், ஒவ்வொரு மாலையும் ஒரு புதிய அனுபவம் என்பதை உணர்ந்து வாழ். என் தங்கமே, நான் எப்போதும் உன் பாதுகாப்பிற்காக இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றும் என்னை வந்தடைகின்றன. உன் ஒவ்வொரு சிந்தனையையும் நான் அறிகிறேன். நீ சோர்வடையும் போது நான் உனக்கு பலமாக இருக்கிறேன். நீ கலங்கும் போது நான் உன் ஆறுதலாக இருக்கிறேன். உன் மனதில் அமைதி வேண்டும் என்று நீ நினைக்கும் போதெல்லாம் நான் உனக்குள் இருப்பதை உணர்ந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் துன்பங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியுடன் இரு. உனக்கான ஒளிமயமான எதிர்காலம் உனக்காகவே காத்திருக்கிறது. நீ விரும்பிய நிம்மதி, அன்பு, ஆனந்தம், வளம் அனைத்தும் உன் வாழ்வில் குடிகொள்ளும். உனக்கு புரியாத சில விஷயங்கள் சரியான நேரத்தில் தெளிவாகும். நீ உனக்காக வாழ பழகிக்கொள். நீ உன் மீது அன்பு செலுத்து. உன் மனம் அமைதி பெறட்டும். உறவுகளின் சூழ்ச்சியால் உன் மனம் சிதைந்து போனதை நான் அறிவேன். உன் துயரத்தை நான் உணர்கிறேன். கவலை கொள்ளாதே. நான் இருக்க நீ ஏன் கலங்க வேண்டும்? உறவுகள் என்பவை வாழ்க்கை நதி போன்றது. சில நேரம் அமைதியாய் ஓடும், சில நேரம் சீறி பாயும், சில நேரம் வற்றி போகவும் கூடும். ஆனால் நதி மீண்டும் பொங்கி பிரவகிக்காதா? அதுபோல இந்த சோகமும் கடந்து போகும். நீ கடந்து வந்த பாதை கடினமானதுதான். ஆனால் ஒவ்வொரு கடினமான பாதையும் உன்னை பக்குவப்படுத்தும் ஒரு பாடம்தான். இந்த உலக மாயையில் சிக்கி மனம் சோர்வது சகஜம். ஆனால் உன் ஆன்ம பலத்தை நீ மறவாதே. நான் உன்னுடனேயே இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைத்து உன் கவலைகளை போக்கி உன் மனதை நான் சீராக்குவேன். உனக்கான புதிய கதவுகளை நான் திறப்பேன். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. என் செல்லமே, இப்போது நீ அனுபவிக்கும் உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை செதுக்கும் ஒளியே தவிர உன்னை அழிக்கும் சக்தி அல்ல.
நீ ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கியே பயணிக்கிறாய். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அன்பும் அமைதியும் நிம்மதியும் உன்னுள் நிலைக்கட்டும். உன் மனம் தெளிவடைந்து புத்துணர்ச்சியுடன் எழுவாய். அதுவே என் அருள். என் பிரியமான குழந்தையே, உறவுகளின் சூழ்ச்சியில் நீ அடைந்த காயங்களையும் சிதறிய உன் மனதையும் நான் அறிவேன். உன் துயரத்தின் ஒவ்வொரு அணுவையும் என் இதயத்தில் உணர்கிறேன். ஆனால் ஒருபோதும் அஞ்சாதே. நான் உன் ஒவ்வொரு மூச்சிலும் கலந்திருக்கிறேன். இந்த உலக உறவுகள் என்பவை மாறிக்கொண்டே இருப்பவை. அவை ஆழமான அன்பை தந்தாலும் சில நேரங்களில் ஆழமான வேதனையையும் தரக்கூடும். இதுவே உலகின் நியதி. ஆனால் இந்த வலிகள் உன்னை சிதைப்பதற்காக அல்ல, உன்னை செதுக்குவதற்காகவே வருகின்றன. ஒவ்வொரு பிரிவுமே புதியதோர் இணைப்பிற்கான வாசலை திறக்கிறது. ஒவ்வொரு காயமும் உன்னை பலப்படுத்தும் மருந்தாக மாறுகிறது. என் தங்கமே, உன் மனம் இருளில் மூழ்கியிருப்பதை நான் அறிவேன். ஆனால் நினைவில் கொள், இருட்டு நேரம் என்பது விடியலுக்கு முந்தையதுதான். உன் ஆன்மாவின் ஒளியை எந்த இருளாலும் அணைக்க முடியாது. இந்த சோக அனுபவங்கள் உன்னை நீயே கண்டறியும் பயணத்தின் படிகள். உன்னுள் இருக்கும் அபரிமிதமான சக்தியையும் நீயே ஒரு தனி பெரும் பிரபஞ்சம் என்பதையும் இப்போதுதான் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். உனது கண்ணீர் துளிகள் என் பாதங்களை தொடுகின்றன. உன் ஆழ்மனதின் வேதனைகளை நான் அறிவேன். கலங்காதே, கவலைப்படாதே. நான் உன்னை பாதுகாப்பேன். உன் பாரங்களை என்னிடம் ஒப்படை. நீ சோர்வடைந்திருக்கும் போது நான் உன் தோள்களை தாங்குவேன். நீ தனிமையாக உணரும்போது நான் உன் துணையாக நிற்பேன். உன் கடந்த கால வலிகளை ஒரு பாடமாக ஏற்றுக்கொள். உனக்கு ஒரு புதிய விடியல் காத்து கொண்டிருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளும், உனக்கு அன்பை தரும் புதிய உறவுகள் உன்னை தேடி வரும். உன் வாழ்வில் மீண்டும் மலர்ச்சி உண்டாகும். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி இவையாவும் உன் வாழ்வின் அங்கமாக மாறும். நீ நம்பிக்கையுடன் முன்னேறிச் செல். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் குழந்தையே. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் மனதில் குடிகொண்டிருக்கும் துயரத்தின் ஒவ்வொரு இழையையும் நான் காண்கிறேன். உறவுகளின் சிக்கலான சுழற்சியில் நீ பட்ட காயங்கள், சிதறிப்போன உன் நம்பிக்கை, இவை அனைத்தையும் நான் என் உள்ளங்கையில் ஏந்தியிருக்கிறேன். ஒருபோதும் தனிமையாக உணராதே. நான் ஒவ்வொரு கணமும் உன்னுடனே இருக்கிறேன். கவலைகளை துறந்து நிம்மதி கொள். இந்த உலகம் என்பது ஒரு நாடக மேடை போன்றது. இங்கு உறவுகள் என்பவை மாறிக்கொண்டே இருக்கும் பாத்திரங்கள். சிலர் வருவார்கள், பாடம் கற்றுக் கொடுப்பார்கள். சிலர் அன்பை தருவார்கள், சிலர் பிரிந்து போவார்கள். இது காலத்தின் நியதி. நிரந்தரம் என்று இந்த உலக பந்தங்களில் எதுவுமே இல்லை என்பதை நீ உணர வேண்டும். இந்த உண்மை உனக்கு வலியை தரலாம், ஆனால் இறுதியில் அதுவே உனக்கு விடுதலையை தரும். உன் மீது அன்பு செலுத்துபவர்கள் கூட அவர்களுக்கே உரிய கர்ம வினையின் காரணமாகத்தான் உன்னை விட்டு பிரிகிறார்கள் என்பதை புரிந்து கொள்.
அவர்களை குறித்து நீ கவலைப்படுவதால் உன் மன அமைதியைத்தான் இழப்பாய். இதனை புரிந்து நடந்து கொள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு தெய்வீக சக்தி குடிகொண்டிருக்கிறது. நீயோ என்னுடைய அம்சம். நீ பலவீனமான நபர் அல்ல. உனக்குள் இருக்கும் ஆன்ம பலத்தை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. இந்த உலக போராட்டங்கள், உறவுகளின் சலசலப்புகள் இவை அனைத்தும் உன்னை பக்குவப்படுத்தவே வருகின்றன. ஒரு சிற்பி சிலை செதுக்கும் போது கல்லுக்கு வலிக்கும். ஆனால் அந்த வலியின் முடிவில் ஒரு அழகான வடிவம் பிறக்கிறதல்லவா? அதுபோல உன் வலிகள் உன்னை பண்படுத்தி உன்னை பிரகாசிக்கச் செய்யும். கடந்ததை மறந்து நிகழ்காலத்தை நேசி. கடந்த காலத்தை அசை போட்டு வருந்துவதாலோ எதிர்வரும் காலத்தை பற்றி அஞ்சுவதாலோ உன் நிகழ்கால மகிழ்ச்சியை இழக்காதே. நிகழ்வே நிதர்சனம். உன் ஒவ்வொரு மூச்சையும் உணர்ந்து வாழ். சூரியன் உதித்து அஸ்தமிப்பது போல துன்பங்களும் ஒரு நாள் மறைந்து போகும். புதிய ஒளி பிறக்கும். உன் மனம் முழுவதும் அன்பு, கருணை, நன்றி உணர்வு போன்ற நேர்மறை எண்ணங்களை நிரப்பு. எதிர்மறை சிந்தனைகளை அகற்றிவிடு. அவை உன்னை அழித்துவிடும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் தங்கமே. உன் துன்பத்தில் நான் துணையாக இருப்பேன். உன் கண்ணீரை நான் துடைப்பேன். உனக்கு வழிகாட்டியாக இருந்து சரியான பாதையில் உன் பயணத்தை தொடரச் செய்வேன். நீ தனிமையாக உணரும் போதெல்லாம், உன் மனம் அமைதி இழந்த போதெல்லாம் இந்த வாக்கினை நினைத்துக்கொள். நான் உன்னுள் கலந்திருக்கிறேன். புதிய ஆரம்பத்திற்கு தயாராகு. உனக்கு ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. உனக்கான புதிய கதவுகள் திறக்கப்படும். உன்னை புரிந்து கொண்டு உனக்கு உண்மையாய் அன்பு செலுத்தும் உறவுகள் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் செல்வமும் நிலைத்து நிற்கும். நீ நம்பிக்கையுடன் இரு. உன் மீது நம்பிக்கை வை. நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நீ உன் உறவுகளை நம்பி ஏமாற்றமடைந்து அதனால் உன் மனம் நொறுங்கிப் போயிருப்பதை நான் உணர்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தில் வலியை ஏற்படுத்துகிறது. நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். இந்த துயரத்திலிருந்து உன்னை நான் மீட்பேன். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.